மோடியை மட்டுமல்ல நாடாளுமன்றத்தையே அதிர வைத்திருக்கிறது இந்தியா கூட்டணி. ராகுல் காந்தி பேசும் பொழுதே மைக்கை ஆஃப் செய்திருக்கிறார் சபாநாயகர் ஓம் பிர்லா.
सर माइक तो दे दीजिए।
माइक मैं बंद नहीं करता हूं, पूर्व में भी आपको व्यवस्था दी थी, यहाँ कोई बटन नहीं होता।
அதற்கு பிறகு நடந்ததுதான் சுவாரஸ்யம். இந்தியா கூட்டணியினுடைய மிகப்பெரிய எதிர்வினையை சமாளிக்க முடியாமல் அடுத்த 2 நாட்களுக்கு சனி ஞாயிறு லீவுங்கிறதுனால திங்கட்கிழமை வரை அவையை ஒத்தி வைத்துவிட்டு சபாநாயகர் சபையை நடத்த முடியாமல் வெளியேற வேண்டிய சூழல் நிகழ்ந்திருக்கிறது. ஒரே நாளில் 2 அவைகள், லோக்சபா, ராஜ்யசபா, மக்களவை, மாநிலங்களவை, இரண்டிலும் எதிர்கட்சி தலைவர்களுடைய மைக் என்பது ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. மோடியினுடைய இந்த எதேச்சாதிகார போக்கை இப்படியே நாங்கள் அனுமதிக்க முடியாது என இந்தியா கூட்டணி மிக கடுமையான எதிர்வினை ஆற்றி இருக்கிறது. இதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணியின் போராட்டத்தில் தன்னை புதிதாக இணைத்து கொண்டிருக்கிறது. அவர்களோடு இணைந்து அவர்கள் எழுப்பிய அந்த போராட்டத்தில் குரல் கொடுத்திருக்கிறது நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதாதள். ஸோ மோடிக்கு கடந்த காலத்தில் இருந்த நண்பர்களில் ஒருவர் குறைந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி என்ன நடந்தது லோக்சபால, அவையையே ராகுல் காந்தி அதிர வைத்ததற்கான அந்த பிரச்சனை என்ன என்பதை விஷுவல்ஸோட விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ராகுல் காந்தி மக்களவையினுடைய எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார். மக்களவைக்குள்ள இன்னைக்கு பேசுறாரு. நீங்க என்ன விவாதம் வேணாலும் நடத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமானது பல லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், எதிர்காலம் என்று இருக்கக்கூடிய neetல நீங்க பண்ண அத்தனை தில்லாலங்கடியும் விவாதிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்றார். அப்படி பாஸ் பண்ணும்போது அவருடைய மைக்கை எப்படி ஓம் பிர்லா ஆஃப் பண்றார் அப்படிங்கிறத நம்ம விஷுவல்ஸ்ல பார்க்கலாம். அந்த வீடியோ
माइक मैं बंद नहीं करता हूं, पूर्व में भी आपको व्यवस्था दी थी, यहाँ कोई बटन नहीं होता।
सर माइक तो दे दीजिए।
मैं आपको पूर्व में बता चुका हूं कि आप विषय राष्ट्रपति भाषण में रखें, अभी आपका कोई रिकॉर्ड में नहीं जाएगा, इसलिए मेरा आग्रह है।
नहीं सर, हम सर।
பார்த்தீங்களா? ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது மைக் அணைக்கப்படுகிறது. மைக்கை ஆஃப் பண்ணதோட மட்டும் இல்லாமல் மைக்கை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு அடுத்து சத்தம் வரணுன்ட்டு சபாநாயகர் அவராக உள்ள பூந்து நீங்கள் ஏன் இப்படி எல்லாம் இது பண்றீங்க அப்படி இப்படிங்கிறாரு. மிகப்பெரிய கொந்தளிப்பு என்பது அவைக்குள் எழுகிறது. எப்படி நீங்கள் ஆஃப் செய்யலாம் அப்படின்னு அத்தனை பேரும் இந்தியா கூட்டணி எழுந்து மிகப்பெரிய கோஷத்தை எழுப்புகிறார்கள் சபாநாயகருக்கு எதிராக. அவர் சொன்னார் இல்லையா, எமர்ஜென்சி அப்படின்னு சமீபத்தில் எமர்ஜென்சி குறித்தெல்லாம் பதவியேற்ற முதல் நாளே வருத்தப்பட்டார் இல்லையா. எதிர்கட்சி தலைவர் பேசும் பொழுது இப்படி மைக்கை ஆஃப் பண்றது எமர்ஜென்சி காலத்தில் நடந்ததா, அதை விட நீங்க கூடுதலாக இன்ஸ்பயர் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை பாஜகவை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. இதை அப்படியே இங்கே கட் பண்ணோம் அப்படின்னா அங்கேருந்து ராஜ்யசபாவில் நமக்கு தெரியும் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெக்தீப் தன்கர் தான் அங்கே அவையினுடைய தலைவர், அவைத்தலைவர் அவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதே போல neet தொடர்பான விவகாரம், அதில் எந்த அளவுக்கு இந்த பாஜக மிகப்பெரிய பிரச்சனைகளை செய்திருக்கிறது, மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்கிறீங்கன்னு ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்கிறார். அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய மைக் அணைக்கப்பட்ட அந்த வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம்.
आज स्टूडेंट्स बहुत परेशान है।
Sir, nothing will go on record.
neet का Examination bar bar 7 साल में 70 बार पेपर लीक होता है, तो क्या है 7 साल में 70।
No, no. Sir, I do not expect, nothing will go on record. Nothing will go on record. I am not getting, no. Leader of the opposition is expected to confine to the issue. No, sir, sorry, sir. Sorry, please, sir. Sir, बैठिए, बैठिए, बैठिए. Please, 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 please. Take your seat, take your seat. Nothing will go on record. Dr. Jitendra Singh. Dr. Jitendra Singh.
இப்படியாக ரெண்டு அவைகளிலும் சர்வாதிகார போக்கோடு மோடியினுடைய அரசு, சாரி என்டிஏ அரசு செயல்பட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மோடிக்கு சர்க்கார்லாம் கிடையாது, நான் அவரே என்டிஏ சர்க்கார்னு தான் சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ ராகுல் காந்தி பேசக்கூடிய விஷயம் என்பதும் கார்கே பேசக்கூடிய விஷயம் என்பதும் இது பேசக்கூடாது என எதிர்க்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிப்பதற்கு இவர்கள் துணிவார்கள் என்று சொன்னால் அது வெறுமனே எதிர்க்கட்சிகளின் மீதான தாக்குதல் அல்ல, இந்தியாவினுடைய ஜனநாயகம் அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி அதை 234 பிளஸ் அவர்களுக்கான அந்த சுயேட்சைகள் ஆதரவு இருக்குது இல்லையா, அத்தனை கோடி மக்கள் போட்ட ஓட்டை அவமதிக்கிற செயலாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருங்கிணைந்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவர், இந்திய நாட்டினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக, எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு இப்படி நிகழ்த்தப்பட்டது என்பது ஒட்டுமொத்தமாக ஓம் பிர்லாவும் அதே போல ஜெக்தீப் தன்கரும் எப்படி அவையை நடத்த விரும்புகிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். இது நடந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தேசிய பேசுபொருளாக மாறுகிறது. நீங்கள் எப்படி மைக் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னுட்டு காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உங்களுக்கு பலவிதமான கண்டனங்கள் அப்படிங்கிறது எழுகிறது. பல தலைவர்கள் இதை விமர்சித்திருக்கிறார்கள். neet தொடர்பாக விவாதிக்க வேண்டும்னு உடனடியாக மல்லிகார்ஜுன கார்கே அவையினுடைய அத்தனை அலுவல்களையும் ஒத்தி வைத்துவிட்டு உடனடியாக இதை நீங்கள் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார். ஸோ உள்ளுக்குள்ள இவங்க இந்தியா கூட்டணி எழுப்பிய அதிர்வலைகளை தாங்க முடியாமல் அவையை முதல்ல 11 மணிக்கு கூடனாங்க. எழுந்து அவர் பேசுகிறார். அவர் பேசிய வேகத்தில் இதில் ஃபன் என்ன அப்படின்னா, பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அப்படிங்கிற வகையில் அங்கே சட்ட அமைச்சர் இவங்களெல்லாம் எழுப்பி விட்டு பேச சொல்கிறாங்களே தவிர எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானை எழுப்பவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தான் ராகுல் காந்தி பதில் சொல்லும் பொழுது மைக் ஆஃப் பண்ணாங்க. ஸோ 11 மணிக்கு கூடிய அவையை 12 மணி வரைக்கும் ஒத்தி வச்சுட்டு சபாநாயகர் அப்படியே அதோட முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு 12 மணிக்கு வந்தால் மறுபடியும் neet விவகாரம் நாங்கள் பேசியே தீருவோம் என்ற எதிர்கட்சிகள் செய்த அமளியை தாங்க முடியாமல் அவையை திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா 28 1ஆம் தேதி வரைக்கும் என்று சொல்லி நகர்த்தி விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ 1ஆம் தேதி தான் இதுக்கப்புறம் கூட போது இது நாங்கள் இந்த விஷயத்தை விவாதிக்கணும் அப்படின்னா விடலைன்னா நாங்கள் அவையை நடத்த விட மாட்டோம் என்கிற இடத்திற்கு இந்தியா கூட்டணி தள்ளி இருப்பது பாஜக அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் 2 நாட்களுக்கு முன்பாக டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது அவருடைய மைக்கும் இப்படிதான் ஆஃப் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இதை ஒரு ஹேபிட்டாக, ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராகவே நாட்டினுடைய ஸ்பீக்கர் வருகிறாரா? அவர் திரும்ப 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 இப்படி ஜனநாயகத்துக்கு எதிராக, மரபுகளுக்கு எதிராக மாறாக நடந்து கொள்கிறாரா என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. ஸோ இந்தியா கூட்டணி உடனே வெளியில் வர்றாங்க. அவங்களுடைய திரு கே.சி. வேணுகோபால் அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் ஒருவரான கே.சி. வேணுகோபால் அங்கேயே ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது மைக் ஆஃப் பண்றீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய ஆட்சி நடத்தக்கூடிய லட்சணமா அப்படின்னு அவர் பேசி அந்த காணொலியை பார்க்கலாம். ரொம்ப ஆவேசமாக அவர் வெளியில ஒரு பிரஸ் பைட் கொடுத்திருக்கிறார்.
Before the session start itself, our leader of opposition, honorable leader of opposition, put forward a view which can be accepted by the government side. What was his view? Today, most important issue is the neet examination irregularities issue. Thousands of students are in anxiety. Their parents are in anxiety. So we need to find out a solution for, permanent solution for all these examinations. So one day, dedicatedly, exclusively, we can devote, whether it is government side or opposition, we can discuss about the issues. Government should allow that. That is why we moved an adjournment motion. That government is not ready. Government is not ready. They are not even allowing leader of opposition, that is a recognized leader of opposition, who is the leader of 237 member of parliaments, is not allowed to speak for 1 minute. In between his mic was switched off. The way in which this government is going, like older dictatorship only. I think this is going to be a big problem for our entire democratic system.
K.C. Venugopal அவர்களுடைய இந்த வீடியோவை பகிர்ந்து காங்கிரஸ் கட்சி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இன்னைக்கு நீட்டுக்கான விஷயம்தான் இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனையும் கூட. ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன நடக்கும், நமக்கு இதுக்கு என்ன ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள், தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு ஒரு நாளை முழுக்க எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுட்டு ஒரு அட்ஜர்ன்மெண்ட் மோஷன், கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்து விவாதிப்பதற்கு இந்த அரசு, ஆளக்கூடிய மோடி அரசு தயாராக இல்லை. கவர்மெண்ட் அதுக்கு செவி சாய்க்கவும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதற்கு ஒரு நிமிஷம் அவர் பேசி முடிக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்கப்படாமல் மைக்ரோஃபோனை நீங்கள் மியூட் பண்ணுறீங்கன்னா இது நாடா இல்லை காட்டாட்சியா என்கிற இடத்தை நோக்கி, இது ஜனநாயகமா அல்லது காட்டாட்சியா என்கிற இடத்தை நோக்கி நீங்கள் நகர்த்துறீங்க அப்படிங்கிற இடத்தை அவர் தொடுகிறார். இந்த அரசு இன்றைக்கு செயல்படுவது என்பது கடந்த காலத்தில் எல்லாம் எப்படி இருந்ததோ, கடந்த காலம்னா மோடியினுடைய போன ஆட்சிகள் கிடையாது, அதுக்கும் முன்பாக சர்வாதிகாரிகளுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்ததோ அப்படி போயிருக்கிறது. இது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஜனநாயகத்திற்கும் பேராபத்தாக இருக்கும் என கே.சி. வேணுகோபால் அவர்கள் அவர் ரொம்ப விரிவாக அந்த இதில் பேசியிருந்ததை நம்ம பார்க்குறோம். ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு பேசினா, ராகுல் காந்தி பேசினா அவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை இது பண்ணுறாங்க. ராகுல் காந்தியினுடைய மைக் ஆஃப் செய்யப்பட்ட அந்த விவகாரம் குறித்து காங்கிரஸ் கட்சி அந்த வீடியோவை பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய பதிவை பார்க்குறோம். ஒரு பக்கம் நரேந்திர மோடிக்கு நீட்டுங்கிற வார்த்தையை வாயிலிருந்து வரமாட்டேங்குது, அவருக்கு அவ்வளவு அச்சமா, ஏன் அவர் பயப்படுறாருங்கிறது தனி கேள்வி. நீட்டுங்கிற வார்த்தையவே வாயை திறந்து சொல்றதுக்கு அச்சப்படுகிற மோடி ஒரு பக்கம், அதே நேரத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த நாட்டினுடைய இளைஞர்களுடைய குரலாக neet தொடர்பான விஷயங்களை நான் விவாதிப்பேன் அவர் ஏற்கனவே பாராளுமன்றம் தொடங்குவதற்கு முன்பாக எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே வாக்குறுதி அளித்து விட்டு தான் அவர் நாடாளுமன்றத்துக்கே போனார். அதை எடுத்துக்கொண்டு போய் இளைஞர்களுடைய குரலாக அவர் ஒலிக்கும் போது அவருடைய விஷயத்தை அங்கே இப்படிப்பட்ட சீரியஸ் இஷ்யூவில் ஒரு கான்ஸ்பிரசி, மிகப்பெரிய சதி செயலை செய்து அந்த இளைஞர்களுடைய குரலாக ராகுல் காந்தி ஒலிக்கும் பொழுது ரொம்ப சீப்பாக நடந்து கொள்ளக்கூடிய, ரொம்ப நான்காம் தர அரசியல்வாதிகளை விட கீழாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயமாக மைக்கை ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னுட்டு அது ரொம்ப கடுமையான கண்டனத்தோடு ஹிந்தியில் இதனுடைய ட்வீட்டை பதிவு செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி என்பதை பார்க்கிறோம். ராகுலுடைய மைக் ஆஃப் செய்யப்பட்ட அந்த வீடியோவையும் அவர்கள் அதனோடு சேர்த்திருக்கிறார்கள், அதனுடைய இணைப்பையும் பகிர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். ஸோ இதற்கிடையில் அப்படிதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீனியர் தலைவரை எழுப்பி விடணுங்கிறதுக்காக 91 வயதான ராஜ்யசபா உறுப்பினர், முன்னாள் இந்திய பிரதமராக இருந்த தேவகவுடா அவர்களை பாஜக தரப்புல, ஏன்னா கூட்டணி கட்சி இல்லையா, அவருடைய மகன் ஜனதாதள் செக்யூலருடைய தலைவர் குமாரசாமி அவர்கள் கேபினட் மினிஸ்டராகவே இருக்கிறார். அப்படின்னும் போது கட்டாயம் கூட்டணி சர்க்காரில் தான் அவங்க இருக்கிறாங்க. தேவகவுடா அவர்கள் ரொம்ப அவருடைய அந்த இல்லாத வயது முதுமை அது எல்லாத்தையும் தாண்டி கூட இந்த அரசை டிஃபெண்ட் பண்ணுறாரு, சிபிஐ என்கொயரி போட்டிருக்கோம் காத்துறீங்க அப்படின்னு பேசக்கூடிய வீடியோஸும் கூட ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்கு. கூட்டணி கட்சியினுடைய அதாவது அமைச்சர்களை இறக்கி விட்டா அது வேற, ஆனால் முன்னாள் பிரதமர் ஒருவரை இறக்கி விட்டு அவர் 91 வயதுக்காரர் அப்படின்னும் போது எல்லாரும் அவர் வயதுக்கு மரியாதை கொடுத்து சீனியாரிட்டி எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மரியாதை கொடுத்து கொஞ்சம் அமைதியாக கேட்டாங்க. பட் ஸ்டில் அதை தாண்டி அவர் பேசி முடித்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ளாமல் மிகப்பெரிய அமளியில், மிகப்பெரிய போராட்டத்தில், மிகப்பெரிய முன்னெடுப்பை ராஜ்யசபாவில் இந்தியா கூட்டணி செய்திருக்கிறது. இதில் ராஜ்யசபாவில் நடந்தது தான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் மோடியோடு நேரடியாக மோடியை எதிர்க்காமல் ரொம்ப நெருக்கமாக அவர்களோடு பயணப்பட்டு கொண்டிருந்த பிஜு ஜனதா தள், நம்முடைய நவீன் பட்நாயக் 25 ஆண்டு கால ஆட்சியை பாஜகவை சரியாக எதிர்க்காததன் காரணமாக அவர் இழந்திருக்கிறார். பாஜக அவருடைய கட்சியை சரித்துவிட்டு இன்னைக்கு ஒடிஷால ஆட்சி பிடித்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அவர் சொன்னார், நவீன் பட்நாயக் தெளிவாக சொன்னார், ராஜ்யசபாவில் பொறுப்புள்ள எதிர்கட்சியாக நீங்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னுட்டு தன்னுடைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 9 பேர் வரைக்கும் ராஜ்யசபால பிஜு ஜனதா தளுக்கு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர் அட்வைஸ் கொடுத்து தான் அனுப்பினாரு. அவர்கள் இன்றைக்கு ராஜ்யசபால neet விவகாரத்தில் இளைஞர்களுக்கு நீதி வேண்டும், neet இல் நடந்த முறைகேடுகள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என இந்தியா கூட்டணி முன்வைத்த அதே கோரிக்கையை முன்வைத்து மக்களினுடைய குரலாக நாங்கள் ஒலிக்கப் போகிறோம் என எதிர்கட்சியினுடைய வரிசையில் இன்றைக்கு தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கிறது பிஜு ஜனதாதள். அந்த 9 ராஜ்யசபா உறுப்பினர்கள் அவர்கள் நேரடியாக ஆதரவு கொடுக்குறாங்க, இல்லை இந்தியாவோட சேர்ந்து பயணிக்க போறாங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனால் இன்னைக்கு எழுப்பப்பட்ட கோரிக்கைக்கு அவர்களும் நாங்கள் இதற்கு உடன்படுகிறோம் என ஒரு ஒத்திசைவுக்குள் இந்தியா கூட்டணிக்கு நெருக்கமாக அல்லது அவங்களுடைய லைனை எடுத்திருக்கிறது நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதாதள் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். கட்சியினுடைய மூத்த தலைவர் டாக்டர் சஸ்மித் பத்ரா அவர்கள் அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவை நம்ம பார்க்கலாம். ட்வீட்டை, protesting the corruption irregularities in NEET exam affecting the lives of millions of students in India, the Biju Janata Dal Rajya Sabha MPs in Parliament today protested. நாங்கள் neet இல் நடந்திருக்கக்கூடிய அத்தனை முறைகேடு ஊழலுக்கு எதிராக இன்றைக்கு எல்லா ராஜ்யசபா எம்பிக்களும் பிஜு ஜனதாதள் இருக்கிற அத்தனை பேரும் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம். Standing up in their respective places and then moving to the front of the house and further demanding discussion on it Rajya Sabha today. முதல்ல எங்கள் இடத்துல எழுந்து நின்று நாங்கள் அமைதியாக எங்களுக்கு விவாதிக்க இடம் வேணும், மாணவர்களுடைய குரலாக நாங்கள் ஒலிக்கணும், இது விவாதிக்கணும், அரசு தரப்பில் பதில் சொல்லணும், எங்ககிட்ட நிறைய கேள்வி இருக்குது, கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு இருந்த இடத்துல இருந்து முதல்ல நாங்கள் குரல் எழுப்பணும். எங்களுடைய அவைத்தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அவர் என்ன பண்ணுவார் நமக்கு தெரியும், அவர் வழக்கம் போல இருந்தார். எனவே இருந்த இடத்துல இருந்து நாங்கள் முன்னேறி அவையினுடைய மையப்பகுதியை நோக்கி ஸ்பீக்கர் இருக்கக்கூடிய அவங்களுடைய சேர்மன், ராஜ்யசபா சேர்மன் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்தோம். நகர்ந்து கூடுதலாக எங்களுடைய டிமாண்டை வச்சோம். அந்த protest was not heeded to. The BJD MPs also went to the well of the house registering their strong protest. மைய மண்டபத்துக்கு போய் as a robust and dynamic opposition party on the floor of the parliament. நாங்கள் மைய மண்டபத்தை நோக்கி போய் ஸ்பீக்கர் இருக்கக்கூடிய அந்த இடம் சென்ட்ரிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு கம்ப்ளீட்டாக எங்களுடைய குரலை ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக இன்றைக்கு எழுப்பியிருக்கிறோம். இந்த அரசுக்கு எதிரான குரல்கள் என்பதை தாண்டி அது மாணவர்களுடைய நலன் சார்ந்த குரலாக இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறோம். The BJD MP strongly protested against the BJP led government of India in the parliament. பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய அரசு, இன்னைக்கு இந்தியாவினுடைய யூனியன் கவர்மெண்டாக இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான அரசை எதிர்த்து நாங்கள் கடுமையான போராட்டங்களை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம், வைத்திருக்கிறோம். Twice voicing the concerns of the students and parents of the Odisha who are adversely affected due to NEET irregularities and corruption. இப்படியாக neet இன் மூலமாக இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல், முறைகேடு, அதில் வச்சிருக்கக்கூடிய பேப்பர் லீக், இது எல்லாவற்றின் காரணமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்கள் ஒடிஷா மண்ணினுடைய குழந்தைகளுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதுவரை 2 முறை போராடி இருக்கிறோம் அப்படின்னு மூத்த தலைவர் அவர் வந்து பதிவே செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு 9 பேர் அப்படிங்கிறது என்ன லெவலுக்கான ஒரு கவுண்ட்டு. குறிப்பாக ராஜ்யசபாவில் உங்களுக்கு டு அன் எக்ஸ்டென்ட் நம்பர்ஸ் இருந்தாலும் கூட எல்லாமும்லாம் அங்கே பாஸ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் இல்லை. பெரிய அளவுக்கு ரெசிஸ்டன்ஸை நாங்கள் செய்வோம் என பிஜு ஜனதாதள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு முக்கியமான பாயிண்டை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம்.
நம்ம கவனிக்கணும். இந்த கூட்டத்தொடரில் இருக்கிற நாட்களில் முதல் நாள் ஸ்பீக்கரை பொறுப்பேற்ற நாளிலிருந்து அடுத்த நாள் அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்தியா கூட்டணியினுடைய எதிர்வினையை அடுத்த கட்டமாக அதை அடக்க முடியாமல் இவர்கள் அவையை ஒத்தி வைத்து அமளியின் காரணமாக அடுத்த நாள் அப்படின்னு நகர்த்தி இருக்கிறாங்க என்பதைத்தான் பார்க்கிறோம். ஏன்னா அத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை கேள்விகள் இருக்கிறது, அத்தனை ரெப்ரசன்டேஷன் இருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ கடந்த முறை இருக்கிற மாதிரி எல்லாரையும் இது பண்ணி மொத்தமாக அனுப்பிட்டு அந்த வேலை என்பது இதற்கு மேல் எடுபடாது என்பதைத்தான் இந்த போராட்டம் இன்றைக்கு அவைக்குள் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்துகிறது. எல்லாத்தையும் தாண்டி ஓம் பிர்லா அவர் அதே பழைய ஓம் பிர்லாவாகத்தான் வந்து உட்கார்ந்திருக்கிறார். எந்த வகையிலும் குறைந்தபட்ச ஜனநாயக மாண்புகளுக்கு உட்பட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார் ஓம் பிர்லா அவர்கள். ஸோ இதுக்கு மேல இதை வேற விதமாகத்தான் எடுக்க வேண்டும். கடந்த முறை செய்ததை விட இன்னும் கூடுதலான அழுத்தங்களை நகர்த்துவது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இந்த சூழலில் பரபரப்பான நிலையில திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், ராஜ்யசபாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கடிதத்தை யாருக்குன்னா ராஜ்யசபாவினுடைய சேர்மன் துணை குடியரசுத் தலைவர் எழுதியிருக்கிறார். உடனடியாக எந்த நாடாளுமன்றத்தினுடைய விதிகள் செக்ஷன் 267 அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் 28 ஜூன், அதாவது வெள்ளிக்கிழமையே மதியத்துக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி என்ன பிளான் இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா என்னென்னலாம் விவாதிக்கணும், என்ன பில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம், யாருக்கு நன்றி தெரிவிக்க போகிறோம், அல்லது இரங்கல் தீர்மானமா அல்லது ஏதாவது ஒத்திவைப்பு தீர்மானமா, இதெல்லாம் வந்து ப்ரீ பிளான்டாக இருக்கும். சில நேரங்களில் முந்தின நாளே கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு விஷயங்கள் அப்படின்னா, இல்லை அரசுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா டக்குன்னு அதை மாற்றிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கான அதிகாரம் சேர்மேனுக்கு இருக்கிறது. எப்படிங்க நம்ம சபாநாயகருக்கு அதிகாரம்ங்கிறோமோ அங்கே அதனுடைய சபாநாயகர் அவர் தான், துணை குடியரசுத் தலைவர் தான். அவருக்கு கடிதம் எழுதுகிறார். விதி எண் 267 படி உடனடியாக நீங்கள் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணணும். பண்ணிட்டு NTA national testing agency அவங்க neet யூஜியில் பண்ண முறைகேடு ஊழல், அதே போல் யூஜிசி நெட்டை கொஷின்ஸை லீக் பண்ணி கேன்சல் பண்ண வச்சதுலேருந்து அத்தனையும் நம்ம விவாதிக்க வேண்டி இருக்கிறது. இதில் வந்து 20 மில்லியன் யூத் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2 கோடி இளைஞர்கள் இதில் எல்லா விதமான எக்ஸாம்ஸையும் அட்டன் பண்ணது, அப்ளை பண்ணது, போனது, வந்தது, சிஎஸ்ஐஆர் நெட்டு, neet பிஜி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யூஜிசி நெட்டு, neet யூஜி, இப்படி பல விதமான தேர்வுகள் இருக்கு இல்லையா. இதில் 2 மில்லியன் பேர் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 70 பேப்பர்ஸ், 70 விதமான தேர்வுகளை இதே எக்ஸாம் NTA தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இது அத்தனை தேர்வுலேயே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து 2 கோடி பேருடைய வாழ்க்கை எதிர்காலம்னும் போது இதை நீங்கள் விட முடியாது அப்படிங்கிறத அவர் எழுப்புறாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உடனடியாக எடுக்காமல் ஏன் தாமதப்படுத்துச்சு, அதே போல் அதனுடைய அறிக்கைகளை ஏன் என்ன வெளியிடலை, என்ன பண்ணியிருக்கிறாங்க, யூஜிசி நெட்டை உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. பாட்னா, பீகார், கோத்ரா, குஜராத் இது எல்லாம் கேஸில் அங்கே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. பாட்னா பீகாரினுடைய பாட்னாவும் சரி, கோத்ரா குஜராத்தினுடைய கோத்ராவிலும் சரி, வெளிப்படையாக இதில் மாஃபியா இன்வால்வ் ஆகிருக்கு. Paper leak, corruption, fraud high லெவலில் நடந்திருக்கு. ஹை லெவல்னா நேரடியாக கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கிய தலைகள், சில இடத்துல மந்திரிகள் அப்படிங்கிற லெவலுக்கு குற்றச்சாட்டுகள் எழுந்திருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே இது அரசினுடைய துணை அல்லது அதிகார மையத்தோடு துணை, அரசியல்வாதிகளுடைய துணை இல்லாமல் நடந்திருக்காது. மாஃபியாவை இயக்கிறதே அவங்க தாங்கிற சந்தேகம் எழுகிறது என்கிற விஷயத்தை பதிவு செய்கிறார். இது எல்லாம் வரும்போது ரூலிங் பார்ட்டியும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளுமே சம்பந்தப்பட்டிருப்பதாக பல அலிகேஷன்ஸும் இருக்கிறது. அப்போ என்டிஏ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தோற்று போன ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஒரு தேர்வை நடத்துவதற்கு எந்த விதமான குறைந்தபட்ச தார்மீக உரிமையும் அருகதையும் மற்றவர்களாக இவர்கள் மாறி இருக்கிறார்கள். எனவே உடனடியாக எந்த விதமான இதை என்ன பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இதை வந்து முன்கூட்டியே ஒரு சட்டம் ஒன்று இயற்றுறாங்க. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் சீட்டிங் பண்ணால் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. அந்த சட்டத்தை இந்த யூஜிசி neet இதெல்லாம் வந்த பிறகு லேட்டாக நோட்டிஃபை பண்ணுறாங்க. முதல்ல பாஸ் ஆனப்பயே பண்ணியிருந்தா இந்த neet விவகாரத்துக்கு விசாரிக்கப்பட்டிருக்கணும். அப்படி என்டிஏ விசாரிக்கப்பட்டிருந்தால் பிஜேபிக்காரங்களும் மாற்றிடுவாங்களோங்கிற பயத்தில் அந்த சட்டத்தை நோட்டிஃபை பண்ணுறதுக்கு பிப்ரவரி 9 இந்த அவையில் பாஸ் செய்யப்பட்ட சட்டத்தை ஏன் காலதாமதப்படுத்தி நீட்டெல்லாம் வெடிச்ச பிறகு வைக்கிறாங்க? அந்த சட்டம் முன்னாடி நடந்ததை விசாரிக்க எடுத்துக்க முடியாது. ஏன்னா சட்டம் நோட்டிஃபை ஆனது லேட்டாக தாங்கிறதுக்காக இவர்கள் இப்படிப்பட்ட மோசமான ஒரு முன்னுதாரணம், ஒரு மிகப்பெரிய திருட்டுத்தனத்தை செய்கிறார்களாங்கிற கேள்வியை எழுப்புகிறார். அப்போ இதில் வந்து பல விஷயங்கள் இருக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்டால் ஒரு எக்ஸாம் கூட நடத்துவதற்கு வழி இல்லை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அதை யாரோ ஒரு ஏஜென்சிக்கு விட்டால் அந்த ஏஜென்சி இவர்களை விட மோசமானதாக இருக்கிறது என்பது இரண்டாக இருக்கிறது. எனவே இந்த என்டிஏ குறித்து முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தோற்று போனது குறித்து விரிவான விவாதம் அப்படிங்கிறது நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும், மக்களுக்கும் இளைஞர்களுக்குமான நம்பிக்கையை உறுதி செய்ய இந்த அவையில் நம்ம அதை விவாதிச்சு ஒரு சொல்யூஷன் நோக்கி போனோம் என மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விரிவான கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் தான் இன்றைக்கு அடுத்த கட்டத்துக்கு என்னவாக போகிறது என்கிற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது இதோடு நிற்காத அடுத்த நிலைக்கு போகும் அப்படின்னாலும் கூட இன்றைக்கு ஒரு அவை, அந்த அவையை நடத்துவதற்கான வழி இல்லாமல் போயிருக்கிறது என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க பாஜக எந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மைக் ஆஃப் கலாச்சாரம் என்பது பாஜகவினுடைய எதேச்சாதிகாரமாக இருக்கலாம். ஆனால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்று கட்சியினுடைய உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி கூட்டணி இல்லாதவர்களுடைய உறுப்பினர்களுடைய குரல் எப்படி எதிரொலிக்கிறது, அவர்களுடைய போராட்டம் எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். நீதிமன்றத்திலையும் பேரலாக அது தொடர்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸையும் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.